பயனீட்டாளர்களின் விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ பதிவின் நோக்கம் யாரையும் குறை சொல்வதல்ல. எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம். ஒரு கருத்து பரிமாற்றத்திற்காக இந்த வீடியோ. சரி, மேட்டருக்கு வரேன். மில்லோ கோசோங் ஐஸ் ஸ்லாயாங் வட்டாரத்தில் 3 வெள்ளியில் இருந்து 3 வெள்ளி 80 காசு, 4 வெள்ளி 50 காசு, 5 வெள்ளி வரைக்கும் விற்கப்படுது. மில்லோ கோசோங் ஐஸ். பில்லு கேட்டால் பில்லு கொடுக்குறாங்க. பில்லில் மில்லோ ஐஸ் அப்படின்னு போட்டிருக்கு. என்னங்கன்னு கேட்டால் மில்லோ ஐஸோட விலை தான் மில்லோ கோசோங் ஐஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எனக்கு வந்து கொஞ்சம் கூட நியாயமாக படலை. மில்லோ ஐஸில் வந்து மில்லோ, பால், சீனி, சுடுதண்ணி ஊற்றி ஐஸ் போட்டு கொடுப்போம். மில்லோ கோசோங் ஐஸில் வந்து மில்லோ மட்டும்தான் இருக்கும். சுடுதண்ணி ஊற்றி ஐஸ் போட்டு கொடுப்பாங்க. அதில் பாலும் இருக்காது, சீனியும் இருக்காது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது சமீபத்தில் அரசாங்கம் ஒரு அறிவிப்பு பண்ணியிருந்துச்சு. இந்த சீனியோட பயன்பாட்டை குறைப்பதற்காக நம்ம ஆர்டர் பண்ணுற அந்த பானங்களில் கூராங் மானிஸ் அப்படின்னு சொன்னால் கடைகள் வந்து ஒரு 30 காசை குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு பண்ணுச்சு. அது சாத்தியமாக நடைமுறைப்படுத்தப்படுதா அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியலை. ஆனால் மில்லோ கோசம் ஐஸுக்கு எப்படி மில்லோ ஐஸ் விலை வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே விவாதம். ஸ்லாயாங் வட்டாரத்தில் மட்டுமே ஒரு கடையில் 3 வெள்ளிக்கு நான் வாங்கியிருக்கிறேன், 3 வெள்ளி 80 காசுக்கு வாங்கியிருக்கிறேன், 4 வெள்ளி 50 காசுக்கு வாங்கியிருக்கிறேன். அதிகபட்ச அநியாயமான விலையாக 5 வெள்ளிக்கு வாங்கியிருக்கிறேன். ஸ்லாயாங் வட்டாரத்தில் மட்டும் சொல்கிறேன், டவுன் பக்கம்லாம் போக வேணாம். நானும் ஒரு வியாபாரி தான், மனசாட்சின்னு ஒன்று இருக்கணுமா இல்லையா? சீனி இல்லை, பால் இல்லை. அதாவது மில்லோ கோசோங் வந்து மில்லோ ஓ விலைக்கு நம்ம வாங்கலாம். ஏன்னா அதில் வந்து சீனி மட்டும் இருக்காது, கூட ஒரு கரண்டி மில்லோ போட்டு மில்லோ ஓவோட விலையை வந்து விலைக்கு வந்து நம்ம மில்லோ ஓ சார்ஜ் பண்ணலாம். மில்லோ விலை கூடலை, ஆனால் மில்லோவோட அந்த அளவு குறைஞ்சிருக்கு. எனக்கும் தெரியும், நானும் ஒரு வியாபாரி தான். அதே சமயத்தில் மில்லோ யாருமே வந்து நிப்பீஸ்ன்னு சொன்னதில்லை. 100க்கு 99 பேர் கவ்வாக தான் கேட்பாங்க, அது நியாயம்தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா கவ் கேட்டாங்கன்னா அதுக்கு கூட ஒரு 50 காசு சார்ஜ் பண்ணலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் மில்லோ கோசம் அதுக்கு வந்து நீங்கள் மில்லோவோட விலையை வாங்குறது வந்து என் மனசாட்சிப்படி எனக்கு நியாயமாக படலை. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? பயணீட்டாளர்களான நாம தான் புத்திசாலித்தனமாக விவேகமான பயணீட்டாளராக இருக்கணும். ஒரே பொருள் ஒரு கடையில் 3 வெள்ளிக்கு கிடைக்குது, ஒரு கடையில் 5 வெள்ளிக்கு கிடைக்குதுன்னா ஒரே பொருளுக்கு நம்ம 2 வெள்ளி ஏமாற்றப்படுறோம் அப்படின்னு தான் அர்த்தம். என்னைக்காச்சும் ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், குடிக்கிறோம், அது வேறு விஷயம். ஒரே இடத்துல நம்ம தினந்தோறும் நம்ம சாப்பிடும்போது அங்கே விலைகளை நம்ம வந்து கவனித்து சாப்பிடுவது தான் சரியானதாக இருக்கும். தயவுசெய்து யாரும் இந்த வீடியோ பதிவில் தவறான, மோசமான, அருவருக்கத்தக்க கமெண்ட்ஸ்களை சொல்ல வேணாம். ஒரு ஆரோக்கியமான கமெண்ட்ஸ்களை நம்ம வந்து பரிமாறிக்கொள்ளலாம். நன்றி.